ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்பயும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சோடனே நைட்டு விளக்கி வச்ச பாத்திரம்லாம் எடுத்து கரெக்டாக அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நைட்டே எப்பயும் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டோம்னா காலையில் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி வச்சிடலாம். சாப்பாட்டுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுட்டு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு பால் காய்ச்சிடலாம். காலையில் குக்கரில் சாப்பாட்டுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு வந்து குழம்பு ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்காக புளி ஊற வச்சுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஊர்லேருந்து அம்மா கொண்டுட்டு வந்தாங்க. அந்த கருவேப்பிலையெல்லாம் உருவி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கெட்டு போகாது. அதே மாதிரி நம்ம கார்டன் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து செடியில் சுண்டக்காய் இருக்குது. அந்த சுண்டக்காய் தான் இன்றைக்கி பறிக்க போகிறோம். பச்சை சுண்டக்காய் பறித்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வைக்க போகிறோம். நம்ம புளிக்குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் சுண்டக்காய் வைக்கணும். ஆனால் சுண்டக்காய் என்ன பண்ணணும்னா பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு ஒரு கல் ரசத்துக்கெலாம் இடிப்போம் இல்லையா, அந்த கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா தட்டிக்கணும். தட்டிட்டு நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டோம்னா அந்த கசப்பு வந்து இருக்காது. இல்லைன்னா கசக்கும். அந்த மாதிரி நல்லா அலசி அலசிட்டு நம்ம புளிக்குழம்பு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி வைக்கலாம். நல்லா பறிச்சுட்டு வந்தாச்சு. எவ்வளோ புளிக்குழம்பு இருக்குது பாருங்கள். நல்லா பறிச்சுட்டு வந்தாச்சு. சுண்டக்காய் இருக்குது, சுண்டைக்காய் பறிச்சாச்சு. நம்ம வீட்டில் ஃபுல்லாக மணி பிளானட் வெத்தலையும் நல்லா சூப்பராக படர்ந்துருக்கு. அது ஒரு நாள் வந்து விளாக்காக நான் எடுத்து போடுறேன். இன்றைக்கி சும்மா லைட்டாக மட்டும் பார்த்துக்கலாம். வெத்தலையும் சூப்பராக வந்திருக்கு, மணி பிளானட்டும் சூப்பராக வந்திருக்கு. எல்லோரும் இங்கே வந்து வெத்தலை பறிச்சுட்டு போவாங்க. வெத்தலை போடுறவங்க, சாமி கும்பிட்றதுக்கு வெத்தலை சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்து பறிச்சுட்டு போவாங்க. நல்லாயிருக்கும் வெத்தலை. நல்லா பறிச்சுட்டு வந்துட்டு பால் ஆற்றி குடிக்கணும். பால் ஆற்றிட்டு எப்பயும் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து வெந்தயம் சாப்பிடுவோம். பாப்பா வந்து பாதாம் வெந்தயம் ரெண்டும் சாப்பிடுவா. ஹஸ்பண்ட் வந்து வெந்தயம் பாதாம் சாப்பிடுவார். நான் வந்து வெந்தயம் மட்டும் எடுத்துப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அல்சர் இருந்துச்சுன்னா நல்லா சரியாகும். காலையில் வெறும் வயிற்றுல வெந்தயம் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம டீ காஃபி பால் எது வேணுமோ நம்ம குடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி தான் சுண்டைக்காய் நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா அலசி எடுத்துட்டோம்னா அதில் இருக்கிற விதை ஒரு பாதி போகணும், ஃபுல்லாக போகக்கூடாது. ஒரு பாதி விதையெல்லாம் வந்து அதுலேருந்து போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கும் போது கசப்புத்தன்மை இருக்காது. ஃபுல் விதையும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாவே கசப்பாக இருக்கும். அவ்வளோதான், போதும். இதுக்கப்புறம் நம்ம இதை குழம்பு வைக்கிறது எடுத்துக்கலாம். அப்படியே அந்த கல்லெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு வெந்தயம் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, வெந்தயம் காலையில் வெறும் வயிற்றில் வெந்தயம் சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிக்கலாம். பாப்பா வந்து ஒரு நாள் பாதாம், ஒரு நாள் கிஸ்மிஸ் சாப்பிடுவா. மண்பானையில் தான் தண்ணி வச்சுருக்கேன். எடுத்து நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பால் ஆற்றி பால் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நம்மளை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புக்கு வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து வதக்கணும். நம்ம கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டு கடு மிளகு, மல்லி, ஜீரகம் எல்லாம் போட்டு கடாயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், சாம்பார் மிளகாத்தூள். சாம்பார் மிளகாத்தூள் வந்து வீடியோ நான் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். பன்னெண்டு கிலோ கரைச்சி வச்சுருப்பேன். அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க. அந்த சாம்பார் பொடி போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது சாம்பார் பொடி, தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்டாக்கி அந்த குழம்பு செய்வோம். நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வணக்கி வச்சாச்சு. ஆறுறதுக்குள்ளே நம்ம அந்த சுண்டைக்காய் வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மண் பாத் மண் சட்டியில் எண்ணெய், கடுகு, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு சுண்டைக்காய் தட்டி அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாப்பாவும் இது மாதிரி நல்லா சாப்பிடுவா. வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாதத்துக்கு ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு தண்ணி அளவாக ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு எப்போவுமே வச்சோம்னா சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் சாதத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சைட்லேயும் சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வதக்கிடுச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காய் வெந் வணங்கினக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் வெள்ளை பூண்டு அதுலேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும் குழம்பு. சைடில் வந்து பாப்பா பொட்டேட்டோ ஃப்ரை கேட்டால் ஸ்கூலுக்கு, அதனால் பொட்டேட்டோ எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பக்கம் ஒரு வேளை, இந்த பக்கம் ஒரு வேளை அப்படி தான் செய்யணும். ஒரு அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு, ஒரு அடுப்பில் வந்து குழம்பு ஃப்ரை வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம காய் கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பொட்டேட்டோ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே மசாலா ஐட்டம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம அந்த குழம்புல வணக்கின சுண்டைக்காயில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடலாம். சைடில் பொட்டேட்டோவும் அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்குது. கொஞ்சம் உப்பு, பொட்டேட்டோவுக்கு வந்து மிளகாத்தூள், நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், உப்பு, மிளகாத்தூள், எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு பொட்டேட்டோ போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு, அந்த சாம்பார் மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேங்காய் எடுத்து வச்சாச்சு. மீதி தேங்காயை எல்லாம் பாப்பாலாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஃப்ரீ ஆகிட்டு நம்ம அதுக்கு வேலை பார்த்துக்கலாம்.
எந்திரிங்க, ஸ்கூலுக்கு போகணும், எந்திரிங்க.
பாப்பு குட்டி எழுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. எந்திரிச்சு குளிக்க வச்சு ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிடுறோம்.
எழுந்துருங்க, போய் ப்ரஷ் பண்ணிட்டு ஸ்கிப்பிங் விளையாடுங்க, ஒடியங்க.
பாப்பா வந்து எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ஸ்கிப்பிங் விளையாடுவா. மாடிக்கு போயிடுவா. கொஞ்ச நேரம் மாடியில் போய் ஸ்கிப்பிங் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு அப்படியே கிளம்புவா. அதுக்கு தான் போக சொல்லிகிட்டு இருந்தேன். குழம்புலையும் வெந்துட்டுருக்கு. அதுக்கு புளி ஊற்றிட்டேன். ஃப்ரிட்ஜில் மிச்ச கருவேப்பிலை, மீதி வெங்காயம் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா இப்படி அமுத்தி பார்க்கும்போது அது நல்லா அமுந்துச்சுன்னா நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. பச்சை சுண்டக்காய் புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மாடிக்கு போய் என்ன பண்ணிகிட்ருக்காங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் ஸ்கிப்பிங் விளையாண்டுட்டு இருந்தா பாப்பா. விளையாண்டுட்டு வந்து பால் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. பால் வந்து காய வச்சுட்டு பாலை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு பாப்பாவை வந்து ப்ரஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு விளையாண்டுட்டே இருந்தாங்க.
வந்து ப்ரஷ் பண்ணுங்க.
எனக்கு அந்த பென்சில் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு, பவுச் வேணும், எனக்கு அக்காவுக்கு பவுச் இருக்குது, எனக்கு பவுச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரகலை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
போய் ப்ரஷ் பண்ணிட்டு.
அப்புறம் ஒரு வழியாக கூட்டிகிட்டு போய் ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சாச்சு. அப்புறம் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு ஆரஞ்சு ஜூஸ் வேணும்னு கேட்டிருந்தா. அதனால் ஆரஞ்சு ஜூஸ் ரெண்டு பேர்த்துக்குமே போட்டுட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பாலும் காயஞ்சிட்ருக்கு. பால் ஆஃப் பண்ணிவிட்டு ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். கிளைமேட் வந்து வெயில் அடிக்கிறனால கொஞ்சம் ஜில்லுன்னு நம்ம ஊற்றி கொடுத்தோம்னா அவங்க ஸ்கூலில் போய் குடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஜில்லுன்னு கூலிங்காக சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஸ்நாக்ஸு, ரெண்டு பேர்த்துக்கு வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களே ஓரளவுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சோன்னே அம்மா என்ன சாப்பாடு, குழம்பு, என்ன பொரியல் அப்படின்னு பார்க்குறதா அவங்களுக்கு காலையில் வேலையே. அப்புறம் குட்டியை குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு லோஷன் போட்டு விட்டு ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு வந்து லஞ்ச் எல்லாம் அவங்களுக்கு போட்டு வச்சுட்டு, பாப்பா சுண்டக்காய் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவளுக்கு சுண்டக்காய் குழம்பு, பொட்டேட்டோ ஃப்ரை, சாப்பாடு தனியாக, தயிர் கொஞ்சம் தனியாக தாங்க, பால் பெற போட்டு தாங்கன்னு சொல்லியிருந்தா.
சுண்டக்காய் குழம்பு, பொட்டேட்டோ ஃப்ரை, ஒயிட் ரைஸ், தயிர் வேற போட்டு கொண்டு போகணுமா?
அதனால் அவளுக்கு தனியாக பால் போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு பெற போட்டு கொடுத்துருந்தோம். ஸ்கூலில் சாப்பிடும்போது நல்லா உறைஞ்சிரும், நல்லாயிருக்கும். கொண்டுட்டு போய் எடுத்து எல்லாம் லஞ்சில் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஃப்ளாஸ்கில் ரெண்டு பேர்த்துக்கும் ஜூஸ் ஊற்றி கொடுத்தேன். ஸ்கூலில் போய் குடிப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு வந்து ஈவினிங் சொல்லுவாங்க. ஃப்ளாஸ்கில் நம்ம பிளாஸ்டிக்கில் கொடுக்காம இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும், கூலிங் இருக்கும்.
போய் சாப்பிடு.
பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டா. தலை சீவி விட்டு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டு குட்டி பாப்புக்கு வந்து அவங்களுக்கு வந்து தயிர் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு போட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸு பிஸ்தா வச்சு அனுப்பிச்சி விட்டுட்டு பேக்கில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பாட்டில்ஸ் ரெண்டு பேரும் லஞ்ச் பேக் எல்லாம் எடுத்து ரெண்டு பேர்த்துக்கும் எடுத்து வச்சுட்டாங்க. ஆட்டோ வந்தோடனே அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம். நம்ம சா புளிக்குழம்பு போட்டு பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு நல்லா ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு, தேங்காய் ஏற்கனவே உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து நல்லா திருகிட்டு ஒரு சம்படத்துலேயோ ஒரு ப்ளா ஏர்டைன் ஏர்டைன் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா ஒன்றுமே ஒரு வாரம் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. நம்ம காலையில் எந்திரிச்சோடனே என்ன பண்ணணும்னா அந்த தேங்காய் எடுத்து சம்படத்தை தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சமைக்கும் போது தேங்காய் யூஸ் பண்ணுறப்ப அந்த தேங்காய் வந்து கெட்டி இல்லாமல் நல்லா சரி கரெக்டாகிடும். இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நான் எப்போவுமே வந்து தேங்காய் திருகி ஒரு தேங்காய் உடைச்சேன்னா ஃபுல்லாக திருகி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். டெய்லியும் காலையில் எந்திரிச்சோடனே அந்த சம்படத்தை தண்ணியில் நனைச்சிட்டு வச்சுருவேன். நம்ம சமைக்கும் போது கரெக்டாக செட் ஆகிடும். வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபிஷ் தொட்டி இருக்குது. அதில் ஒரு அஞ்சு ஃபிஷ் இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே சாப்பாடு போட்டுருவோம் அதுக்கு. பாப்பான்னா நான் தான் போடுறேன் நான் தான் போடுறேன்னு சொல்லிட்டு இருப்பா. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து மீனவே இன்றைக்கி பார்த்தேன். அவங்களுக்கு நல்லா இரை போட்டுட்டு நல்லா அவங்களும் நல்லா இரை சாப்பிட்டு கை கொண்டு போனாலே எல்லோரும் மேலே வந்துடுவாங்க. அந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு ஃபிஷ் ஃபுட்டு எடுத்து போட்டோன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஹாயாக சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். ரெண்டு க்ரீனு ரெண்டு ஆரஞ்ச், ஒரு வந்து ஒன்றே ஒன்று வந்து அந்த ரெட்டு மாதிரி அஞ்சு அஞ்சு இருக்குது. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து இந்த ஃபிஷ்ஷை தான் பாப்பா, அம்மா நான் ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடுறேன், நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்களுக்கு கொடுத்துறது. காலையிலையும் நைட்டும் ஃபுட்டு போடுவோம் கொஞ்சம் கொஞ்சம். அஞ்சு ஃபிஷ்ஷுனால் ஒரு ஏழு எட்டு ஃபுட்டு அவ்வளோதான். நிறைய போட்டோம்னா செத்துருன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக தான் போடுறது. போட்டுட்டு மீதி இருக்க பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வெளியில் வந்து குட்டியாக ஒரு சின்ன செடிகள்லாம் வச்சுருக்கேன். டேபிள் ரோஸ் இருக்குது. அப்புறம் வந்து நல்லா ஜாதிப்பூ வந்து ஃபுல்லாக தழைஞ்சு ஒரு கணக்கு இல்லாமல் மொட்டு இருக்குது. இன்னொரு டென் டேஸ் போச்சுன்னா நிறைய பூ வரும். நான் அப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறேன். டேபிள் ரோஸ்லேயும் நல்லா pink, dark pink, light pink, அப்புறம் வந்து எல்லோ, மூணு கலர் இருக்குது. இன்னும் நிறைய செடியெல்லாம் இருக்குது. அதை நான் ஒவ்வொரு நாள் உங்களுக்கு விளாக் எடுத்து போடுறேன். இந்த எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லோ டார்க் பிங்க்கும் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு பதினோரு மணி அந்த அந்த டைமில் நல்லா பூக்கும். மாடியிலையும் ஒரு டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு நே மொதல் நாள் துவைச்சி போட்ட ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிருந்துச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் மடித்து அந்தந்த ப்ளேஸில் அடுக்கி வச்சுட்டு அப்போ தான் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடித்த மாதிரி இருக்கும். அந்தந்த ப்ளேஸில் எல் பாப்பாவோடது அவளோடது எல்லாம் அடுக்கி வச்சுட்டு தான் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண வேண்டி இருந்துச்சு. அதனால் அடுப்பெல்லாம் பர்னர்லாம் எடுத்து வச்சு ஃபுல்லாக கழுவி விளக்கி அடுப்பெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் துடைக்கிற பிளானு. அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாப்பாங்க அனுப்பிச்சி விட்டோம்னா தான் இந்த வேலையெல்லாம் நம்ம பண்ண முடியும். பாப்பா இருக்கும் போது இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அதனால் அனுப்பிச்சி விட்டுட்டு நம்மளுடைய சாப்பாட்டு வேலை மற்ற வேலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீனிங் வேலையில் இறங்கியாச்சு. ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு எல்லாம் தொடச்சிட்டு எல்லாம் தொடச்சி வச்சோன்னா நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். கிச்சனே பளிச்சுன்னு இருக்கும் போது நம்மளுக்கு செம்ம ஹாப்பி ஆயிரும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு விம் லிக்யூட் தான், ஸ்க்ரப்பர் வச்சு விம் லிக்யூடில் நல்லா தேய்ச்சோன்னா அதில் இருக்கிற ஆயில் பசை எல்லாமே நல்லா போயிடும். விம் லிக்யூடு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி, லெமன் இருந்துச்சுன்னா லெமன் கொஞ்சம் புழிஞ்சிட்டுனா நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு மேலே பின்னாடி பேக் சைடில் இருக்கிற டைல்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஏறி தான் கொஞ்சம் கழுவுற மாதிரி இருக்கும். சேர் போட்டு மேலே ஏறி நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஃபுல் டைல்ஸாக இருந்துச்சுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இண்டக்ஷனெல்லாம் ஆயில் லைட்டாக தெறிக்கும். அதனால் அதையும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு துணியை வச்சு அப்போதைக்கே தொடச்சிடணும். தண்ணியெல்லாம் ஊற்றிட வேண்டாம்.
நல்லா தொடச்சி துணியை வச்சு ரெண்டு மூணு டைம் நல்லா தொடச்சி எடுத்தோம்னா போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அடுப்பும் அப்படி தான். ஏன்னா சைடில் வந்து எனக்கு அடுப்பில் கிச்சனில் வந்து டேபிளில் சைடில் வந்து அந்த தட்டு மாதிரி திட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது இல்லை. அதனால் தண்ணி ஊற்றினா ஃபுல்லாக கிச்சனில் கீழே வந்துடும். அதனால் நாம் விளக்கிட்டு எப்போயுமே நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிட்டு துணி வச்சு தான் துடைக்கணும். தண்ணி ஊற்ற முடியாது. ரெண்டு மூணு டைம் துணியை வச்சு நல்லா தொடச்சி தொடச்சி துணியை அலசிட்டு திரும்ப திரும்ப அதை துடைக்கிறப்ப நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். தண்ணி ஊற்றுறோன்னா அப்படியே கீழே ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். அதனால் அப்படி தண்ணி ஊற்றி கழுவ முடியாது. நல்லா விளக்கிட்டு துணி வச்சுட்டா ரெண்டு மூணு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த சோப் லிக்யூடோட இதெல்லாம் போயிடும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி பா ஸ்டவ்வுக்கு வந்து எந்த மாதிரி லிக்யூடு போடுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கிச்சன் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக வந்து விம் லிக்யூடு தான் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அந்த பர்னர் எல்லாமே கழுவி எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் கொண்டு போய் வச்சுருவேன். பாத்திரம் எல்லாம் வெளியில் வச்சோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா நீட்டாயிரும். அதனால் எப்போயுமே இது இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிட்டோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நீட்டாயிரும். அதே மாதிரி விளக்குற அன்னைக்கு நம்ம பாத்திரம் விளக்குற கூடை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிளேஸையும் நம்ம சிங்க் அடுப்பு கழுவுற அன்னைக்கு வந்து க்ளீனாக தேய்ச்சி கழுவி விட்டோம்னா நல்லா எப்பயுமே பளிச்சா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். அந்த உப்புக்கரை வந்து பிடிக்காது. எப்படி சுத்தமாக கழுவி நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு நாள் கிச்சன் வந்து என்னோடய கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு விளாக் போடுறேன். கிச்சனில் சம்படம்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். மிக்சி ஒரு பக்கம் இருக்கும். ஆயில் ஸ்டாண்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது கழுவிட்டு ஃபுல்லாக சம்படமாக தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். நான் ஒரு நாள் வந்து கிச்சன் விளாக் தனியாக போடுறேன். அப்போ நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சைடில் அப்படியே ஃபிஷ் தொட்டியும் அப்பப்போ நான் பார்த்துப்பேன். எனக்கும் ஃபிஷ் பிடிக்கும். அதனால் நான் ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் ஃபிஷ் வந்து என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்ருப்பேன். எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் நைட்டு வந்து பாப்பா வந்து சப்பாத்தி கேட்டிருந்தா. அதனால் அவளுக்கு சப்பாத்தி தான் போட்டு கொடுத்தோம். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு நைட்டுக்கு சப்பாத்தி சப்பாத்தி தேய்ச்சிட்டு அவங்க போட்டு எடுத்து கொடுத்து சப்பாத்தி சாப்பிட வைக்கணும். சப்பாத்திக்கு வந்து இன்றைக்கி பன்னீர் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். வீட்லேயே எடுத்த பன்னீர் தான். பால் மீதி ஆயிடுச்சுன்னா உடனே டக்குன்னு பன்னீர் கிரேவி தான் பண்ணுவேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பன்னீரை ஃப்ரை பண்ணி சேர்த்துனா போதும். பன்னீர் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
மல்லித்தழையெல்லாம் இல்லை, அதனால் இன்றைக்கி சேர்த்தலை. மல்லித்தழை போட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி சுட்டெடுத்து பன்னீர் கிரேவி அது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கொண்டு போய் ஊட்டி விடுறதுக்காக எல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட சொன்னால் சாப்பிடவே மாட்டேன்ட்டா. ஓடிட்டு விளையாண்டுக்கிட்டே இருந்தா.
வாங்க சப்பாத்தி சாப்பிட்லாம்.
பாப்பு சாப்பிடு சாப்பிடு, விளையாண்டுட்டே சாப்பிட்லாம் வாங்க வாங்க அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிடுது.
சா சப்பாத்தி சாப்பிடுங்க, சாப்பிட்டு தூங்கணும், டைம் ஆயிடும்.
நான் சரி கலர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா, சரி ஓகே அதுவும் ஓகே சாப்பிடுங்க, நான் அப்படியே ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு கலர் பண்ண சொல்லிக்கிட்டே அப்படியே நானும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்க, அம்மா ஊட்டி விடட்டா?
சப்பாத்தி சப்பாத்தி பன்னீர் கிரேவி ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால சரி அடிக்கடி செஞ்சிருவேன் சப்பாத்தி பன்னீர் கிரேவி. வாரத்தில் ரெண்டு நாள் பண்ணிடுவேன். அவளும் கலர் பண்ணிக்கிட்டே அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தா.
எங்க எங்க
கொஞ்ச நேரம் கலர் பண்ணிகிட்டே இருந்தா. அதை விளையாட இதை விளையாட
போட்டுட்டு ஆவாங்க.
பெயிண்ட்டும் ப்ரஷ்ஷும் வச்சுட்டு அவள் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கிறது.
எங்க இருக்கீங்க? அடிக்க மட்டும் ம்
இந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு தான் கலர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கலர் எடுத்து அவளுக்கு பிடிச்ச கலர், நம்ம ஒரு கலர் சொன்னால் கேட்க மாட்டா. அவளுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் தான் பண்ணுவாங்க. நம்ம மேடம் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுதான். முடிச்சா சாப்பிட சா சாப்பிட்டுட்டே அதுக்குள்ளே அந்த பெயிண்டிங் முடிச்சிட்டா. அதுக்குள்ளே கலர் காரை வச்சு நான் ஃபைட் பண்ணணும், நீங்கள் ஒரு கார் வச்சுக்கோங்க, நான் ஒரு கார் வச்சுக்கிறேன், ரெண்டு பேரும் சண்டை போடலாமா, வாடா வாடா சண்டைக்காரா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் சரி எப்படியோ சாப்பிட்டா சரி நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி காரை வச்சு ஃபைட் பண்ணுங்க, என்ன வேணாலும் விளையாடுங்க, எனக்கு சாப்பிடுங்க போதும்னு சொல்லிட்டு அப்படியே காரை வச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போதே அப்படியே ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டேன் நானும்.
என்ன கார் ஃபைட் பண்ணுறீங்களா?
அப்புறம் கொஞ்ச நேரம் காரு போலீஸ் கார் ரெண்டையும் வச்சுட்டு ரிமோட் கார் வச்சுக்கிட்டா, போலீஸ் கார் வச்சுக்கிட்டா, ரெண்டையும் வச்சுட்டு அவள் கார்னால் ரொம்ப பிடிக்கும், நிறைய கார் வச்சுருக்கா.
வேகமாக சாப்பிடுங்க.
இன்றைக்கி வந்து ரிமோட் காரையும் போலீஸ் காரையும் வச்சு நான் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஃபைட் பண்ணிகிட்டு இருந்தா. கூப்பிட ஆரம்பிச்சிட்டா, என்னையும் சேர்த்து அம்மா வாங்க விளையாடலாம், நீங்கள் ஒரு கார் வச்சுக்கோங்க நான் ஒரு கார் வச்சுக்கிறேன், ரெண்டு பேர் ஃபைட் பண்ணலாமா, வாடா சண்டைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே குட்டி குழந்த ஆசைப்படுதுன்னு சொல்லிட்டு அப்படியே சரின்னு அவளை வந்து கார் ஓட்டிக்கிட்டே டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஃபைட் பண்ணிக்கிட்டே சாப்பிட்லாம் குட்டி, வாங்க வாங்குங்க வேகமாக சாப்பிடுங்க டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகணும், அதனால சீக்கிரமாக தூங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் அவ கூடயே ஜாலியாக விளையாண்டுட்டு அவங்களோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே அப்படியே சாப்பாடு ஊட்டி விட்டு எங்களுக்கு காரை வச்சு நல்லா விளையாண்டுட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தாங்க.
வாங்க தூங்கலாம் வாங்க.
சரி தூங்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே பிபி எடுத்து வச்சுக்கிட்டு நான் பிபி ஊதுறேன், தூங்கவே வரமாட்டேனாங்க. எனக்கு தூக்கம் வரல விளையாடலான்னு சொல்லி கொண்டு போய் ஒரு வழியாக படுக்க
Good night,
Good dance with you, Meena.
வச்சுட்டு அப்புறம் தூங்கலான்னு சொன்னால்
sweet dreams. சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
திருக்குறள் திருக்குறள் ஆரி உலகத்திடம் ஆரிபவன் உலகத்தை உலக
பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Wow
வேறு ஒரு வீடியோவில்
பாய்.
wow, super, thank you, good
பார்க்கலாம். Bye, good night.
அமுத்தே.
night.